கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 60வது அதிகாரம் 21வது வசனம். உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாய் இருப்பார்கள். ஏசாயா 60வது அதிகாரம் 21வது வசனத்துல சொல்லப்பட்ட இந்த வாக்குத்தத்தமுள்ள தீர்க்க தரிசன வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில அப்படியே நிறைவேறுவதாக. நம்முடைய ஜனங்கள் யாவரும் நீதிமான்களாக, அதாவது தேவனை விசுவாசிக்கிறவர்களாக காணப்படுவார்களாக. நம்முடைய ஜனங்கள் யாவரும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளாக மாறுவார்களாக. நம்முடைய ஜனங்கள் யாவரும் தேவன் நட்ட கிளைகளாக மாறுவார்களாக. தேவன் மகிமைப்படும்படி அவருடைய கரங்களின் கிரியைகளாய் காணப்படுவார்களாக. இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் 60வது அதிகாரம் 21வது வசனத்தின் அடிப்படையிலே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களாகிய எங்களை நீர் நீதிமான்களாய் மாற்றி, ஆண்டவரே, நாங்கள் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளாக எங்களை மாற்றி, ஆண்டவரே, உம்மால நடப்பட்ட கிளைகளாக எங்களை மாற்றி, எங்கள் மூலமாக நீர் மகிமை அடையும்படியாக உம்முடைய கரங்களின் கிரியைகளாக எங்களை மாற்றுவீராக. இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நீதிமான்களாக, பூமியை சுதந்தரிக்கும் குடிகளாக, தேவனால் நட்டப்பட்ட கிளைகளாக, தேவன் மகிமை அடையும்படி அவருடைய கரத்தின் கிரியைகளாய் மாறுவார்களாக. கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.